கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்பட்டதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று வாசிக்கிறோம். பிதாவாகிய தேவன் நம் ஒவ்வொருவரையும் அவருடைய பிள்ளையாகவே பார்க்கிறார். எத்தனை அன்பை தேவன் நம்ம மேலே வைத்திருக்கிறார். இவ்வளோ பெரிய அன்பு நம்ம மேலே வைப்பதற்கு நாம் எந்த விதத்திலும் தகுதியானவர்கள் அல்ல. ஏனென்றால் நாம் தாழ்விலே கிடந்தோம், தூரமாயிருந்தோம். தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே அவர் நம்மை சமீபமாக்கினார். நம்மை மண்ணென்று நினைவுகூறுகிறார். நம்முடைய நாட்களை புல்லுக்கு ஒப்பாக பார்க்கிறார். இப்படி ஒன்றுக்கும் உதவாத நம்மை தேவன் ரட்சித்ததே நாம் அவருக்கு பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்பதற்காக. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் அவர் தம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு நம்மை பிள்ளை என்ற ஸ்தானத்தையும் அதிகாரத்தையும் நமக்கு கொடுத்து நம்மை ஆதரித்து வருகிறார். ஆகவே நாம் அவருக்கு பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமென்றால் அவருக்கு பிரியமானதை நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இப்பொழுது பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். நாம் இப்பொழுது பிள்ளைகள், ஆனால் அவர் வெளிப்படும் பொழுது நாம் எப்படி இருப்போம்? அவரை போலவே நாம் இருந்தால்தான் நாம் அவரை தரிசிக்க முடியும். ஆகவே தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற பரிசுத்தம் நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். தொடர்ந்து நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமென்றால் அவருக்கு பிரியமானவர்களாய் ஜீவிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய சாயலை, தேவ மகிமையை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் அவர் இருக்கிற வண்ணமாக நாம் ஒருவரும் இப்பொழுது தேவனை தரிசிக்க முடியாது. அவர் வெளிப்படும் போதுதான் நாம் அவரை காண முடியும். மோசே கூட தேவனுடைய சாயலை தான் பார்த்தார். அவரை தரிசிக்க வேண்டுமென்றால் மகிமையின் மேல் மகிமை அடைந்தால் மட்டுமே அவரை போல நாம் மாறும் பொழுதுதான் அவரை தரிசிக்க முடியும். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே நாம் சுதந்திரராமே என்று ரோமர் 8:17 நாம் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பதினாலே தேவனுக்குரிய எல்லா சுதந்திரங்களும் நமக்குரியவைகள். அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்பதால் மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளுக்குள்ள ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க வேண்டும். ஆபிரகாமுக்கு தேவன் கட்டளையிட்டது, தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்தது, வீட்டை விட்டு வர செய்ததெல்லாம் சந்ததியை கொடுப்பதற்காக மாத்திரமல்ல, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கொடுப்பதற்காகவே. எசேக்கியேல் 20:6 நாம் வாசிக்கும் பொழுது, நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிற எல்லா தேசங்களின் சிங்காரமான தேசத்திலே நான் அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்று அங்கு ஆணையிடுகிறார். ஆகவே எகிப்தின் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தது, தம்முடைய பிள்ளையாக சேனையாக வெளியே கொண்டு வந்தது விடுவிக்க மாத்திரமல்ல, தான் பார்த்து வைத்த தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவதற்காக தான். விடுதலை மட்டும் வேண்டுமென்றால் அங்கு பார்வோனுடைய இருதயத்தை மாற்றியிருப்பார். ஆனால் தான் பார்த்து வைத்த தேசத்தை தன்னுடைய பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகவே வெளியே கொண்டு வந்தார். ஓசியா 1:10 நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் என் ஜனமல்ல என்று சொல்லுவதற்கு பதிலாக நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும் என்று வாசிக்கிறோம். நம்மை ஜனம் என்று கூட அவர் சொல்ல விரும்பவில்லை. ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் என்று அவர் நம்மை அழைக்கிறார். ஆகவே நம்மிடத்திலே வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து நாம் நித்திய வழியிலே தேவனுக்கு பிரியமான பாதையிலே நடப்போம். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பார்வையிலே ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் உம்முடைய அன்பை பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகளாய் எங்களை ஒவ்வொரு நாளும் தகுதிப்படுத்துவீராக. பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் ஆண்டவரே, மகிமையின் மேல் மகிமை அடைந்து உம்முடைய சாயலை ஒவ்வொரு நாளும் தரிசிக்க உதவி செய்யுங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.